கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கரெக்ட் தான். இப்போது காலையில் எழுந்து நானே காஃபி போட்டு குடிச்சிட்டு நானே டிஃபன் பண்ணி சாப்பிட்டு ஆஃபீஸுக்கு போய் அப்புறம் மதியானம் வந்து நானே இல்லை போகும்போதே நானே சமைச்சு டப்பாவில் போட்டு எடுத்துன்னு போய் திரும்ப வந்து நானே செய்யறதுனால குடும்ப உறவுகள் வந்து ஒத்துழைக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. நானே செஞ்சு நானே சாப்பிட்டு நானே வாடுறது குடும்பம் எதுக்குன்னு கேட்குறேன். இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாரு அவர். ரொம்ப ஏன் யோசிச்சாருனே தெரில. நான் காஃபி போட்டு நான் டிஃபன் சாப்பிட்டு நான் பண்ணி எல்லாம் பண்ணிடுறதுக்கு எதுக்கு பொண்டாட்டி புள்ள குடும்பம்லாம் எதுக்குன்னு கேட்குறேன். அப்படி தானே? நானே இப்போ நானே பண்ணுற வேலை நானே பண்ணி பண்ணா நானே என் கையும் காலம் தான் உதவி இருந்தா என்னத்துக்கு எனக்கு வேறு எல்லாம் இல்லை. எனக்கு இருக்குது கையை கடவுளே என் கை குத்துட்ட எனக்கு நான் பண்ணி கையும் காலும் தான் உதவி நின்றா எனக்கு எது வேற எல்லாம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் குடும்பம்னா ஒருத்தர் ஒருத்தர் அடிமை இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் புரிந்துணர்வு. நீ இப்போ நான் வந்து உன்னை அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, நீ என்ன அந்த சாப்பாடு சாப்பிட வேணான்னு சொல்லல. ஆனால் எனக்கு செய்யவே கூச்சமாக இருக்கிற ஒரு மனைவி தப்பு கிடையாது. அந்த அந்த புள்ள வந்து குழந்தையிலேருந்தே கறிமீன் செ செய்யாத ஒரு பொம்பளை, அவங்கள திடீர்னு கூப்பிட்டு வச்சு மீன் ஆஞ்சி கொடு இல்லை கறி செய்யணும்னா என்ன பண்ண முடியாது? அவங்களால செய்ய முடியாது. டெய்லியுமா கறி மீன் சாப்பிட்ணுன்னா என்ன பண்ண? ஒரு நாள் லீவ் போட்டு கறி செஞ்சு நீ என்ன பண்ணுங்க சாப்பிட்டுக்கோ, இருக்கவே இருக்குது ஸ்விக்கி ஆர்டர் பண்ண பண்ணு சாப்பிடு. குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது தப்பு. அந்த பக்கம் இல்லை இல்லை நீ இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னாக்கா போயிட்டுன்றேன் நான். என்ன பிரச்சனை? நல்லது தானே. தனியாயிரு, ஒன்று தனியாயிரு, இல்லை தனிமையாயிரு, இல்லை தனித்துவத்தை இழக்காம இரு. இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. விட்டுட்டு என்ன பண்ணுறேன்னு என்ன கேட்டால் என்ன பண்ணுறது? அதான் பதில். என்ன பதில்? எல்லாம் நான் செஞ்சுக்கிறேன்னா நீ எதுக்குன்னு கேளு. அப்படி தானே? எதனா ஒத்துழைக்க முடியும்னா என்ன பண்ண? குக்கர் கூட இருக்காது. எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு பொம்பளை வந்தா சனியை அவனா சொல்கிறா, கறிமீன் செய்கிற வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன்றா. அவள் கேட்டுன்னு இருக்கணும்ல, கறிமீன் சாப்பிடாங்களா அந்த வந்தே இருக்கக்கூடாதுல்ல, அங்கே வரலாமான்னு கேட்குறேன் நான். அந்த டிரைவர் கறிமீன் சாப்பிட்றவனா இருப்பான், அவனை கூட உட்காந்து வரா. அறிவானா கறிமீன் சாப்பிட்டு தானே மூச்சு விட்டுருப்பான், அது காற்றுக்கு மேலே பட்டுருக்காது. ஆக்சுவலாக நீ கறிமீன் சாப்பிடணும்னா இந்த பூமியில் இருக்கக்கூடாது, என்ன பண்ணிருந்தா ஆ செத்துடணும். ஏன் சுற்றி எல்லாம் தானே பண்ணுகிறேனுங்க. ஆ நான் ஒரு ஆசாரமாகிறேன். என்ன ஆசாரமாகிறேன்? என் குரு சிங்கிள் சாட் வச்சான், அத்தனையும் பூதங்களை ஆகும் என்ன தான் எச்சில் நெபுல ஆறி பூ பூமி வந்ததுன்றான். ஆறிச்சோ ஆறுலையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் எச்சில் தானே. நானும் தூய்மை பையன், நீ யாருன்னு கேட்குறேன். நான் அம்மா கிட்ட போய் சொல்லிடணும், தூய்மையே வராத அம்மாவுக்கு பொண்ணு பிறக்க முடியுமா? இவனுக்கு என்னத்தை புரிஞ்சு நானுன்னு தெரியல. தூய்மை வராதவனுக்கு புள்ள பிறக்குமாயா? தூய்மை தானே மனுஷன் நானே நீ. அப்புறமா என்ன அசிங்கம் கிசிங்கெல்லாம் வந்தால் சாப்பிடு, சாப்பிட மாட்டேன், சைவம் தானே சாப்பிட்டு போக வேண்டியது தானே. இல்லை அந்த பாத்திரத்தில் செய்வாங்க, ஓட்டின்னு இருக்குமா என்ன? கழுவி தானே போகிறாங்க. நேற்று சாம்பாரை கூட இன்றைக்கி சாம்பார் கலந்தா என்ன ஆகும்? நல்லாவா இருக்கா? யாருன்னா மூசி வச்ச சாம்பார் பூ சாம்பார் ஒன்றா ஆக்குவாங்க. கழுவி போட்டு என்ன பண்ணுவாங்க? நேற்று மூச்சு வச்ச சாம்பார் கழுவிட்டு தானே இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? வேறு சாம்பார் தானே செய்வாங்க. என்ன சுத்தம் அதுக்கு மேலே என்ன இருக்குது? இந்த திருந்தாத ஜென்மத்தில் என்ன பண்ண முடியாது? நம்ம போனால் போது மன்னிச்சு விட்டேன், என்ன பண்ணுறது? வயசு எழுபத்தி ரெண்டு வந்தாலும் வரான்னு நம்ம என்ன பண்ணுறது? சரிம்மா நல்லது சாதாரணமாக பேசி அனுப்பிச்சிட்டேன். ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படி ஃபயரு, உள்ள ஒரே ஃபயர் தான். ஆனால் வயசு இருபத்தி ரெண்டு, வயது கருதி என்ன பண்ணுவாங்க? பிறர் நலம் கருதி என்ன பண்ணுறேன்? பிறர் நலம் கருதி எனக்கு நான் சமைக்கிறேன், நான் சாப்பிட்றேன், நான் கொண்டாட்டமாக இருக்கிறேன், என் மனைவிக்கு பிடிக்கல, தப்பு கிடையாது. எல்லாம் என் மனைவிக்கு பிடிக்கணும் அவசியம் இல்லை. நானாக சொல்கிறேன், அந்த மனைவிக்கு கண்ணு குத்துக்கிறாங்க, இமை குத்துக்கிறாங்க, வாய் குத்துக்கிறாங்க, மூடி என்ன பண்ணா கம்முனுக்கணும் விட்டுட்டு தப்பு கிடையாதுன்ற நான். ரெண்டு ரெண்டு கிச்சன் வச்சுங்க, இல்லை வெளியே போயிட்டுன்றேன் நான். அப்போது கறி மீன் சாப்பிட்றவங்கள கூட சேர முடியாதா? இல்லை இது தெரியல எனக்கு. இப்போது கறி என்ன, என் என் மனைவி வந்து கறி மீன்லாம் சாப்பிட மாட்டா, அப்படின்னா அவளை கூட நான் சேரக்கூடாது. பொருள் எப்படி பிறக்கும்? கறிமீன் சேர்வன் தானே விவசாயம் பண்ணுங்கிறான், அவன் தானே விவசாயம் பண்ணுங்கிறான். அப்புறம் அவன் அந்த கருவாடை சுட்டு தேய்ச்சிட்டு இல்லை அந்த கஞ்சியில் நாங்களாம் கருவாடை கஞ்சி அவ்வளோ ஊற வச்ச சோறு உப்பு கருவாடு நல்லா தானே இருக்குது. என்ன பிரச்சனை? உனக்கு பிடிக்கலன்னா நீ சாப்பிட்டே பார்க்கல, எப்படி சொல்ல? இந்த சாப்பிட்டு பாரு, ஒரு பிடி சாப்பிட்டு பாரு. ஊட்டாரு ஊட்டாருன்னுங்கிறான், வேற ஏதோ வாயில் வச்சிட்ட மாதிரி. சாணியே நான் வச்சா கூட நீ என்ன பண்ணிருக்கக்கூடாது? ஆ ரொம்ப நீட்டாக உள்ளே இறங்கிட்ட மாதிரி பேசுகிறாயா? அப்படி இறங்க முடியும் இல்லை? நடுவில் பல்லுலாம் இருக்குது தானே, என்ன பண்ணிருக்கணும்? தப்பாக வச்சிருந்தா கஷ்டம் இருக்கணும், அதுவும் செய்யலை, விட்டாரு. புரிஞ்சு வச்சுங்க, உங்களை தனிமைப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. எப்போதும் நீங்கள் எப்படி தான் செத்தவனை கூட யாருன்னா வரப்போகிறதே இல்லை. அவ்வளோ மேன்மையானது ஒன்று இங்கே இல்லை, இல்லவே இல்லை. அவ்வளோ புனிதமானவங்களாம் இல்லவே இல்லை. ஏன் ஒரு படமே எடுத்து காமிச்சான், செஃப் ஆனாருன்னா என்ன பண்ணி தான் ஆகணும்? நீ கறிமீன்லாம் வெட்டி தான் ஆகணும், சமைச்சு தான் ஆகணும். டேஸ்ட் பண்ணால் தான் என்ன பண்ண முடியும்? உன்னால் கொடுக்கவே முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. கணவனுக்கு பிடிக்கிறத ஒரு மனைவி செஞ்ச மாட்டான்னா அவன் மனைவியான்னு கேட்குறேன் நான். அவன் மனைவியாவா? எதுக்கு அவ கூட பாரமா? இல்லை பிடிக்கல, சரி சமைக்கல, உனக்கு புரிஞ்சுக்கிறேன் நான், சரி நீ அந்த நேரத்துக்கு மட்டும் என்ன பண்ண, தனியார் விலகிறி, தப்பு கிடையாது. எப்போ பார்த்தாலும் என்ன ஏன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்துனே இருக்கிற? அது ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்காது.
நீ உனக்குன்னு ஒரு ஏரியா உருவாக்கி நீ வாழ பழகுன்ற நான். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே வாழ பழகுனா அடுத்தவங்களை தொல்லை பண்ண மாட்டோம். இந்த படிக்க தெரியாத வாழ தெரியாதவங்க தான் அடுத்தவங்க என்ன பண்ணிக்கிறது, தொல்லை பண்ணினே இருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கலாம். சந்தேகப்படுற கணவன் அந்த சந்தேகப்படுற மனைவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கணவனோட அந்த மனைவியை விட படிக்காதவங்களா இருப்பாங்க. புரிந்துணர்வு கம்மியாக இருக்கும். சந்தேகப்படுறவன் யார் அப்படின்னா புரிந்துக்க மாட்டான். நான் சொல்கிற எல்லா மனுஷ மொழியிலையும் காமம் இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது நான்? எந்த மனுஷ மொழியில் காமம் இல்லை? பொய் சொல்கிறானுங்க. எல்லா மனுஷ மொழியிலும் என்ன இருக்கான்? காமம் இருக்கும். ஆற்று பற்றிக்க முடியாத பட்சத்தில் தப்புன்னு வந்துடும். ஆற்று பத்துக்கு முடிஞ்சு தானே என்ன பண்ணுவான்? ஒழுக்கமாக இருப்பான். அவ்வளோதான் விஷயம். என்ன சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவனுக்கு கிடைக்கல. நான் எனக்குள்ள நேர்மையில நிரப்பிட்டேன்னா நான் என்ன பண்ண மாட்டேன்? அது ஏன் பிரச்சனை இல்லையா, தனிநபர் பிரச்சனை இல்லையான்னு கேட்குறேன் நான். அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் திருந்த மாட்டான்னு என்ன பண்ண முடியும்? கூடவே பூட்டி வச்சு தூத்தி நிற்க முடியும். அது திருந்தலைன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது? அது விரும்பலைன்னா என்ன பண்ண முடியாது? நீ போனாலும் போக மாட்டா, இல்லை போகாதனாலும் போகாமல் இருக்க மாட்டா. யார் பிரச்சனை இது? ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் யார் விருப்பம் அது? மனசுக்குள்ளே அரங்கேறி இறங்குமே என்ன பண்ணுவேன்? சுற்றி சினிமா ட்ராமா நாடகங்குது. அடுத்த முன்னாடி தான் ஆடுறேன், இவன் போய் பார்க்குறான். அதோட டிக்கெட் வாங்கி கொடுக்குறே நீ எதுக்கு? அடுத்த புருஷனை பார்க்க தானே கொடுத்தான்னு கேட்குறேன் நான். அவனை உன் பொண்டாட்டிக்கு ஆடுறான், எவன் உன் பொண்டாட்டிக்கு ஆடுனுங்கிறான், எவன் பொண்டாட்டி கூட ஆடுனுங்கிறான். எப்படா பார்த்துங்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்களாச்சு, இல்லை சிலோன் சிந்தாமணி ஆச்சு, எதுக்குடா போய் அந்த சினிமாவை பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். நாடகம் சினிமாலாம் ஏன் பார்க்குறீங்க? ஏன் பார்த்தீங்க? நல்லவங்களா நீங்களாம்? அடுத்தவங்களை ஆட விட்டு மான் ஆடுது மயில் ஆடுதுன்றீங்க. கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகலன்றான் அவன். அங்கே உட்காந்து ஜட்ஜுங்கெல்லாம் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகல உங்கள் ரெண்டு பேருக்குள்ளன்றான். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தி, எத்தனை ஒருத்தியை சொல்லுவார் அவரு? நிறைய பேர் நஷ்டு போயிடறாங்க அவரை கூட. எந்த ஒருத்தியை சொன்னார்? இது எழுதுனூறு அந்த பாட்டு எழுதினார் அவர் யார்? அவர் ஒருத்தியை பார்த்துருந்தவரா? ஊரெல்லாம் என்னதான் பண்ணுகிறீங்க? அதையும் ஒரு பாட்டு எழுதிட்டான். நெஞ்சம் எல்லாம் காமம் உள்ளம் எல்லாம் ஆசை உண்மை சொன்னால் என்னை நேசிப்பாயா. இதெல்லாம் ஒன்றுமா புரியாமல் சந்தேகப்பட்டுக்கிறீங்க சனியனுங்களே. இல்லை, இந்த சந்தேகத்தை தூக்கி என்ன பண்ணுங்க? குப்பையில் போடுங்க. சைவ அசைவ சாப்பாடை குப்பையில் போட்டு சந்தோஷமாக நல்லா இருந்தால் சாப்பிடுங்களா, என்ன பண்ணாதீங்க, சாப்பிடாதீங்க. இதில் சைவ அசைவெல்லாம் எங்கேருந்து வந்தது? மாடு மூசை எடுத்து வர முடியும் யாருன்னா? மாடை பூச்சாந்து எடுத்து வந்து கடையில் போட்டு வறுத்து சாப்பிட்டாரு. மாடு சாப்பிட்டா மாடு சாப்பிட்டா மாட்டு கறியை தான் சாப்பிட முடியும். மாடு என்ன பண்ண முடியாது? ஆட்டு கறியை தான் ஆடை சாப்பிட முடியும். அதுக்கு அங்கே முதல்ல ஒரு போடு போட்டு விட்டாங்க, அங்கே ஆடு ஓடிச்சு. உடம்பு தான் அங்கே இருக்குது. நெல் உடம்பு தான். நெல்லை சாப்பிட்டு நீ அரிசி தானே சாப்பிட்ட, உமியோடு இருந்தால் சாப்பிட்ருப்பியே நீ. போம்மா, என்னென்ன பண்ணுற? அது அடி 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 மேலே ஏறி அது வர ரோட்டில் வர போட்டு வண்டிங்களை வர ஏற்றுற, எடுத்து போய் மிஷினில் கொடுத்து பாலிஷ் பண்ணுற, ஊற விட்ற, என்னென்ன பண்ணுமோ அவ்வளோ கருமத்தையும் பண்ணி என்ன பண்ணுகிற? வாயனமாக சாப்பிட்டுங்கிற. அப்படியே தயிர் ஊற்றி, தயிரில் நாலு பூச்சி உருவானா தான் தயிரே உருவாகும். ம் ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ்ன்ட்டு அதனால் கா கா பொண்டாட்டி வந்து ஒத்துக்கலை, புருஷன் ஒத்துக்கலாம் சொல்ல நிறைய ஆப்ஷன் இருக்குது. தனியாக போயிடலாம், ஒத்துக்க வைக்கலாம், அவங்களும் புரிஞ்சிக்கலாம், அவங்களும் நம்ம புரிஞ்சு என்ன பண்ணலாம், நம்ம தனியாக ஸ்விக்கி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆஃபீஸுக்கு போனால் போது டெய்லியும் சாப்பாடு கட்டாதம்மா, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னே சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருந்தால் வேறு எங்கன்னா வீட்டுக்கு கூட போய் சாப்பிட்டுக்கலாம். அந்த வீட்டில் தான் சாப்பிடணும்னு ஒன்றும் கிடையாது கிடையாது. ஆமாம், அந்த வீட்லேயே தான் சாப்பிட்ணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம அக்கா ஓரமாக இருப்பாங்க, வெட்டி வேறு வாசம் விடலை புள்ள நேசம் இருக்கும் வாசம் உண்டு, ஏ குருவி சிட்டுக்குருவி. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இல்லை இல்லை அந்த மேட்ரு புரியுது, சந்தோஷமா இருக்குது கேட்கறதுக்கு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.